நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் இந்து ஆலயத்தில் நாசகார வேலை. ஒன்டாரியோ மாகாண முதல்வர் வங்கி வட்டி வீதங்களை குறைக்குமாறு கோரிக்கை. தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக கடமையாற்ற இடைக்கால தடை உத்தரவு. ஐயாயிரம் ரூபாவை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள் என வேலுச்சாமி கிருஷ்ண ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். ஆயுத படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. இந்தோனேஷியாவில் நிலநடுக்கம். வரவு செலவு திட்டம் குறித்து தமிழக முதலமைச்சர் கண்டனம். முப்பத்தி ஒன்பது வயதிலும் ஃபிட்டாக இருப்பதற்கான காரணத்தை கூறினார் நடிகை நயன்தாரா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
கனடாவின் எட்மண்டன் நகரில் அமைந்துள்ள இந்து ஆலய வளாகத்தின் அறிவிப்பு பலகை சேதப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அதில் இந்தியாவிற்கு எதிரான வாசகங்கள் எழுதப்பட்டிருப்பதற்கு விஸ்வ இந்து பரிஷத் கனடா பிரிவு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக விஸ்வ இந்து பரிஷத்தின் கனடா பிரிவு தனது ட்விட்டர் தளத்தில் எட்மண்டன் நகரில் உள்ள பிஏபிஎஸ் சுவாமி நாராயணன் கோயிலில் இந்த செயல் நடைபெற்றுள்ளது. இதில் முரணான வாசகங்கள் சிலவும் கோயிலின் சுவற்றில் எழுதப்பட்டுள்ளது. நாட்டில் அமைதியை விரும்பும் இந்து சமூகத்திற்கு எதிராக வெறுப்பை தூண்டும் வகையிலான இந்த பிரிவினைவாத செயலுக்கு எதிராக தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு அரசை கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வங்கி வட்டி வீதங்களை குறைக்குமாறு ஒன்டாரியோ முதல்வர் சமூக ஊடகங்கள் மூலமாக இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். மத்திய வங்கி வட்டி வீதம் தொடர்பில் நாளைய தினம் கூடி தீர்மானிக்கப்பட உள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமாயின் வட்டி வீதம் குறைக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். ஒன்டாரியோ மற்றும் கனடா முழுவதும் உள்ள மக்கள் உதவியை நாடியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கனடிய மத்திய வங்கி பத்து வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் வட்டி வீதத்தை அதிகரித்துள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு மத்திய வங்கி வட்டி வீதங்களை குறைக்க வேண்டும் என முதல்வர் ஃபோர்ட் கோரியுள்ளார். தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிப்பதற்கு ஜனாதிபதி எடுத்த தீர்மானத்தை ரத்து செய்யும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி அதிவன கர்தினால் மல்கம் ரஞ்சித் உள்ளிட்டோர் சமர்ப்பித்த ஒன்பது அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை விசாரணைக்கு ஏற்று உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பான நீதிமன்ற வழக்கில் தீர்வு கிட்டும் வரை இடைக்கால கொடுப்பனவாக ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் உள்ள ஆயுத படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாற்பதாவது அதிகாரம் கொண்ட பொது பாதுகாப்பு சட்டத்தின் பனிரெண்டாவது பிரிவின்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த நியமனத்தை வழங்கியுள்ளார். இந்தோனேஷியாவின் ஹல்மஹேரா நகரில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது என புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி பூஜ்ஜியமாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் மையம் தரைமட்டத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த நிலநடுக்கம் காரணமாக அங்குள்ள வீடுகளில் அதிர்வுகள் உணரப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசை பொதுவாக நடத்துமாறும் தேர்தலில் தோற்கடித்தவர்களை பழிவாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம் எனவும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பாரதிய ஜனதா கட்சி அரசை விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான மத்திய அரசின் வரவு செலவு திட்டத்தை நேற்று மக்களவையில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருந்த நிலையில் குறித்த வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு துறை, வேளாண்மை துறை மற்றும் ரயில்வே துறைகளுக்கு மாத்திரமே அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கேற்ப அரசை நடத்தினால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள் என அறிவுறுத்த கடமைப்பட்டுள்ளேன் என்றும் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இருபது ஆண்டுகள் கழித்தும் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் நடிகை நயன்தாரா. சினிமாவை தாண்டி ஃபிட்னஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் நயன்தாரா அவ்வப்போது ஒர்க் அவுட் வீடியோ புகைப்படங்களை இணையத்தில் பதிவிட்டு வருகிறார். தற்போது நயன்தாராவுக்கு முப்பத்தி ஒன்பது வயதானும் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், டயட் என்பது பிடித்த உணவை சாப்பிடாமல் இருப்பதுதான் என்று நான் நினைத்தேன். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை என்பது போக போக மருத்துவரை பார்க்கும்போது தெரிந்தது என்று கூறியுள்ளார். நிகழ்வுகள். ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ரா போசன விருந்தும் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெற உள்ளது. ஈசி என்டர்டைனிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.